வணக்கம் savukkumedia நேயர்களே, இன்று நம்மோடு திருமதி கிருத்திகா இணைந்திருக்கிறார். இவங்க இங்கே ஒரு எம்எஸ்எம்இ செக்டாரில் இண்டஸ்ட்ரி வச்சு முப்பது ஆண்டுகளாக கம்ப்ரஸர் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இது மக்களவை தேர்தல் என்பதால் இந்தியாவில் தொழில் முனைவோர் இது போன்ற தொழில் தொடர்பான பல்வேறு கொள்கைகளை வகுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமையும். ஏன்னா இதில் எலெக்ட் ஆகிற கவர்மெண்ட்டு தான் industrial growth, financial growth, development இது எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமையும். ஸோ இண்டஸ்ட்ரியல் செக்டாரில் இவங்க என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸை சந்தி சந்தித்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்றத பற்றிலாம் அவங்கக்கிட்ட அண்ட் ஃபர்தராக what they expect from public ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ன்றதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இவங்ககிட்ட பேச போகிறோம். வணக்கம் மேடம், திருமதி கிருத்திகா அவர்களே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக எங்களோட வந்து நேர்காணல் அளிப்பதற்காக உங்களுக்கு உள்ள- உள்ளபடியே முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இண்டஸ்ட்ரி, இந்த ஆண்டர்ப்ரனர்ஸாக இருக்கவங்க, இந்த தொழில் முனைவோர், உங்களுக்கு பிஸ்னஸ் கம்யூனிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டியை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். First please introduce yourself, என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, இந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஸோ நான் கிருத்திகா. நான் வந்து ஒரு முப்பது வருஷமாக இந்த மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிறேன். நாங்கள் air compressor manufacturers, air compressors, motors, pumps எல்லாமே ரிலேட்டட் தான். நாங்கள் வந்து இந்த உற்பத்தி துறையில் வந்து பல்வேறு சிக்கல்கள், இது எப்போ ஆரம்பிச்சதுன்னா டிமானிட்டைசேஷனில் ஆரம்பிச்சதுங்க. அப் அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வந்தது, அதுக்கப்புறம் பேண்டமிக் வந்தது, கொரோனா காலம். இந்த மூணு வரிசையாடி மூணு இதுவுமே வந்து அது அது அதோட தாக்கம் அந்த அளவுக்கு.
வரிசையாடி ஒரு டொமினோ எஃபெக்ட்.
ஆமாங்க.
ம்
இதுல வந்து இப்ப வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு திக்கு தெரியாம ஒரு நிலையில நிக்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன இந்த ஒரு ஸ்மால் செக்டர்னு சொல்றாங்க. ஆனா இது என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னா, நம்ம வந்து ஓவரால் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஜிடிபிக்கு இது கான்ட்ரிபியூட் பண்ணுது. Forty percent of Indian exports வந்து நம்ம தான் பண்ணுறோம். அப் அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாடு முழுக்க ஒரு பன்னெண்டு கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு. அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு அப்புறம் நம்ம மேனுஃபேக்சரிங் செக்டர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய sector, largest employment.
direct and direct and indirect employment.
ஆமாங்க.
ம்
அப்புறம் ஒரு பெரிய நிறுவனம் இருக்கும், அதை நம்பி அடுத்த நிறுவனம், இப்போ எங்களுக்கு அடுத்து எங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எக்கோசிஸ்டம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து இப்படி ஒரு இஃபெக்ட் கொண்டு வந்து இந்த மூணு அடுத்தடுத்து அடுத்து அடி வாங்கும்போது இன்னைக்கு வந்து ரொம்ப சிக்கலில் வந்து மாட்டிட்டு இருக்காங்க. நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது சரி, எவ்வளோ பேர் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா யார்கிட்டையுமே டேட்டா இல்லை, including central government or state government.
நம்மளுக்கு டேட்டாவே இல்லாமல் ஒரு ஒரு செக்டர், இவ்வளோ பெரிய ஒரு செக்டருக்கு வந்து டேட்டாவே இல்லாமல் இருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க.
பாலிசி எப்படி ஃப்ரேம் பண்ணுங்க? ஆ மேடம், இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் டிமானிட்டைசேஷன் சொன்னீங்க. எனக்கு உங்களோட please recall your experience. Demonetisation சடனாக திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சுன்றது மாதிரி எல்லாருக்கும் தெரியும். ஒரு மேனுஃபேக்சரராக, ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணுறவராக இம்மீடியட்டாக அந்த டிமானிட்டைசேஷன் சமயத்தில் what were the difficulties you faced?
Sir, demonetisation உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய எஃபெக்ட் கொண்டு வந்தது. மக்கள் வந்து ரொம்ப அங்கேயும் இங்கேயும் எல்லாம் ஓடி கொஞ்சம் பேர் செத்து, கொஞ்சம் பேர் ஒரு விவசாயி வந்து ஒரு பணத்தை எடுத்துகிட்டு தான் வருவாங்க. மஞ்சப்பையில் எடுத்துட்டு ஒரு பம்பு வாங்குறதுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்காக வந்து ஒரு அந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஃபேன்சியாக சொல்லப்படும் விஷயங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை. ரூரல் எக்கானமி ரொம்ப பாதிச்சிருச்சுங்க.
எனக்கு தெரிந்த மேடம், என்னோட நண்பர் வந்து ஒரு ஹீஸ் இன்டு இந்த செடியெலாம் வளர்த்து விற்கிற அந்த தோட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாப்படி.
பணப்புழக்கம்.
அவங்ககிட்ட வந்து ஒரு பெரிய தோட்டம் வச்சுருக்கிறான். நர்சரி வச்சு செடிகளை வச்சு இந்த பெங்களூரில் பில்டிங்ஸ் இதுக்கெலாம் வந்து பிளான்ட்ஸ் சப்ளை பண்ணுறாங்க. அங்கே வேலை செய்கிற கூலி விவசாயிகளுக்கு பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை.
ம்
நான் சொல்லும்போது எனக்கு ரொம்ப இது அந்த ஒரு டிஃபிகல்ட்டி நான் புரிஞ்சுக்கிட்டேன். பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை. எல்லாருமே டெய்லி லேபரர்ஸு. தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறவங்க என்ன பண்ண போகிறாங்க? இவன் காசு எடுத்து கொடுப்பான், வாங்கிக்கிட்டு பண்ணுவாங்க. சம்பளம் உங்களுக்கு கொடுக்க முடியாமல் திடீர்னு ஒரே நாள் எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுன்னு சொன்னோன்னா ஐம்பது பேரை கூட்டிகிட்டு போய் இவன் பேங்க் வாசலில் நின்று ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆமாங்க சார்,
இதே மாதிரி நீங்கள் என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணீங்க?
எங்களுக்கும் இதே தாங்க. இப்போ நாங்கள் எங்கள் எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் நிறைய பேர் கான்ட்ராக்ட்லேயே வந்து செய்வாங்க. ஒரு மினிமம் தான் நாங்கள் உள்ளே வச்சுட்ருப்போம். ஏன்னா எங்க கட்டுப்படி பண்ணணும்ல, அதனால மற்றெல்லாம் கான்ட்ராக்ட் விட்டுருவோம். அவங்களாம் வர வந்து கேஷ் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ கேஷ் வந்து கொடுக்க முடியாது. நம்மகிட்ட பணப்புழக்கம் வந்து பணப்புழக்கமே ரொம்ப அடிபட்டு போச்சுல்ல. அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஜோல்ட் அது இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஜோல்ட்டு.
ம் ம்
அதனால ரொம்ப சிரமப்பட்டோம் நாங்கள்.
அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி எப்படி உங்களை பாதிச்சிச்சு, அது மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஜிஎஸ்டி வந்துங்க சார், ஜிஎஸ்டி வந்துங்க சார் ரொம்ப அதாவது திடீர்னு ஒரு நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாரு பிரதமர், ஒரே நைட்டு ஜிஎஸ்டி வரப்போகுது அப்படின்னு பார்லிமெண்ட் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் announce பண்ணுறாங்க.
Yes yes
இதுக்கு வந்து எந்த ஒரு ஒரு க ப்ரிப்பரேஷன் இல்லை, ஒரு முன்கூட்டியே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை.
ப்ரிப்பரேஷன்
இங்கே நாங்கள் எந்த நிலைமையில இருக்கிறோம், எ எந்தெந்த செக்டர், இப்போ ஒரு ஒரு பெரும் நிறுவனம் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அக்கௌண்டன்ட் வச்சுருப்பாங்க, கம்ப்யூட்டர் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து மாறி மாறுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் வந்து வேட் ரிஜிமில் நாங்களே எல்லாம் கையில் வேட்டை ரிட்டர்ன் ஆனுவல் இல்லை இல்லைங்க, கையிலே எழுதி கொண்டு போய் சேல்ஸ் டேக்ஸில் கொடுத்தா ஸ்டாம்ப் வச்சு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
அது உங்களுக்கு பெரிய அளவில் செலவு சிரமம் இல்லை வேட் இருந்த வரைக்கும். ம்
இது வந்து யார் வேணால் பண்ணக்கூடிய இது எளிமையாக இருந்தது. இந்த ஜிஎஸ்டியில் வந்து என்ன கொண்டு வர்றாங்க, எந்த ப்ராடக்ட், எந்த டேக்ஸ் ஸ்லாபு, it's சடனாக இது வந்து அது அந்த அளவுக்கு வந்து இங்கே மைக்ரோ செக்டர் வந்து இன்னி வரைக்குமே ப்ரிப்பேர்டாக இல்லை. அப்புறம் இவங்க கொண்டு வந்த மாற்றங்கள், அதில் வந்து கூடிய நிறைய காம்ப்ளிகேஷன்ஸு, ஸ்லாப்ஸு, நிறைய ஸ்லாப்ஸு, இதெல்லாம் வச்சு பார்த்தா இன்னைக்கு வந்து நாங்கள் ஆடிட்டரை நம்பி தான் இருக்கிறோம்.
வேரியஸ் ஸ்லாப்ஸு
இப்போ எங்களால் ஃபைல் பண்ண முடியாது.
இது வந்து எளிதாக்கப்பட்ட இதுன்னு சொல்லப்பட்டிருக்கே வழிஞ்சு, அது எங்களுக்கு எளிதாக இருந்தால் தானே நாங்கள் ஃபைலிங் பண்ண முடியும்.
அதை நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் மேடம். அதாவது என்னென்னா, இது எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னா, ஒரு ட்ரெயின்டு பர்சன் மட்டும்தான் இந்த ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணக்கூடிய விட்ற மாதிரி பண்ணிடுச்சு.
எஸ், ஆமாம், ப்ரொஃபஷனல்ஸ் தான் வரும்.
ஆமாம்.
ரெண்டாவது எத்தனையோ அமெண்ட்மெண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான அமெண்ட்மெண்ட்ஸ் மாற்றி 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 மாற்றி. அப்போ நீங்கள் அதுலேருந்தே தெரியுது நீங்கள் ப்ரிப்பேர்டாக இல்லாமையே ஒரு ஹரி ஹரிட்லி எக்ஸிக்யூட்டட் ப்ரோக்ராம் அது ஜிஎஸ்டிங்கிறது.
And if my memory is right, software மொதல் ஒரு மூணு மாதத்துக்கு சாஃப்ட்வேர் வேலை செய்யல, கரெக்ட்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, இன்ஃபோசிஸ், ஆமாம், TCS, okay.
ஃபைல் பண்ண முடியாதபடி இருந்துச்சு, கரெக்ட்டுங்களா? டிசிஎஸ்ன்னு நினைக்கிறேன். T C S Infosys, whatever it is, software hitch வந்து ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண முடியாமல் நிறைய டிலே ஆச்சு இல்லைங்களா?
ம், ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நாங்கள் என்ன சொன்னோம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் எங்களை விட சின்னவங்க வந்து அந்த வெண்டார், இப்போ எங்க எனக்கு சப்ளையர், எங்கள் சப்ளையர் வந்து அவங்க ஃபைல் பண்ணாதான் இந்த ஆட்டோ பாப்புலேஷன் மாதிரி அது மேட்ச் பண்ணிக்கும் அதே சிஸ்டமு.
ஆ ஆ ம்
அப்போ அவங்க ஃபைல் பண்ணலன்னா எனக்கு வந்து டிஸ்அலோவ் பண்ணுறாங்க. நான் ஒழுங்காக கட்டியிருப்பேன், ஃபைல் பண்ணியிருப்பேன், நான் பணம் கட்டியிருப்பேன்.
ஆ ஆ
ஆனால் உன்னோட வெண்டார் ஃபைல் பண்ணலன்னா உனக்கு பெனல்ட்டி அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? ஸோ இந்த மாதிரி இன்னி வரைக்கும் இருக்கு.
மேடம் இப்போ ம் இது இது இப்போ இப்போ கூட சரி பண்ணல.
அப்போவே நாங்கள்
அதை
இப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு இப்போ நோட்டீசஸ் வந்துட்டு இருக்கு ஃபைன் அண்ட் பெனல்ட்டியோட. அதுவும் அந்த நோட்டீஸ் வந்து இவங்க இமெயிலில் தான் அனுப்புவாங்க. எத்தனை பேர் இமெயிலே உட்காந்துட்டு இருக்காங்க சார்? காலையில எந்திரிச்சு நீங்கள் ஒரு விவசாயி மாதிரி, சின்னவங்கெல்லாம் சொல்கிறேன், ஒரு சிறு குறு
ஒரு சின்னதாக லேத்து வச்சிருக்காரு அவர், என்ன இமெயிலை செக் பண்ணிருப்பாரு?
இமெயில் ஆ இப்படிதான் இருக்கு சிஸ்டம்.
நீங்கள் ஒரு ஹைடெக்காக இருக்கிறவங்க, ஐடி செக்டரில் வேலை செய்கிறவங்க ஃபோனை பார்த்துக்கிட்டு மெயில் வந்துச்சுன்னா பார்ப்ப போகிறோம் பண்ணிடுவாங்க. இதில் இது நான் ஒன்று சொல்கிறேன், இது கரெக்டானு சொல்லுங்கள். இப்போது நீங்கள் வேட் இருக்கும்போது நான் கையில் எழுதி கொடுப்பேன், சீலை போட்டு வருவாங்க, முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு கூடுதல் செலவினம் அதில் இல்லை, கரெக்டுங்களா? ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறதுல சொல்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்தோடனே உங்களுக்கு இந்த டேக்ஸ் ஃபஸ்ட்டு அதிகம் கட்டுறீங்க.
ஆமாங்க,
இது போக for hiring a professional you are spending more every month, கரெக்டுங்களா?
yes yes டெஃபினெட்லி. ஆமாம்,
அப்போது இது ஒரு கூடுதல் செலவினமாக, கூடுதல் பாரமாக, இந்த மாதிரி சிறு தொழில் செய்வோருக்கு அதிக பாரமாக இது அமையுதுன்னு சொன்னால் சரிங்களா? என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டானு கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
சரி, கரெக்டு தாங்க சார். செலவினம் மட்டும் இல்லை, ஆடிட்டர் ஆஃபீஸில் யாராவது தப்பாக ஃபைல் பண்ணிட்டாலும் அந்த பெனல்ட்டி நம்மளுக்கு தான். ஸோ எரர் இல்லாமல் ஃபைல் பண்ண வேண்டியது ஒரு மிக அவசியமாகிறது அதில்.
This regime is fleecing ஆண்டர்ப்ரனர்ஸ்னு சொல்லலாமா மேடம்?
இது வந்து டேக்ஸ் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது வந்து டேக்ஸை எப்படி கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு இதில் தான், கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
ஸோ இப்போது நானும் இது கேள்விப்பட்டிருக்கேன் மேடம், அந்த ஜிஎஸ்டி கார்டு.
இன்னொன்று இதில் என்ன தெரியுங்களா, ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு முதல்ல இருந்தது வேட் ரெஜிமில்.
ம் ம்
எப்படின்னா ஒரு பிராண்டட் ஷர்ட் எடுத்துக்கோங்க, அந்த பிராண்டட் ஷர்ட்டுக்கு ஒரு விலை இருக்கும்.
ம் ம்
அதே ஷர்ட்டை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் அவங்க ரேட்டு வைக்க மாட்டோம் இல்லையா, ஒரு பிராண்டுக்கும் நான் பிராண்டுக்கும் ஒரு இது இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு காஸ்ட் ஆஃப் the ப்ராடக்டில்.
ம் ம்
இப்போ வந்து அது இல்லை, எல்லாரும் ஒரே லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்துட்டோம்.
அப்
அப்போ ஒரு கார்பரேட்டும் அதே ரேட்டுக்கு விற்கிறான், நானும் அதே ரேட்டுக்கு தான் விற்க முடியுது அப்படின்னா என்கிட்ட எதுக்குங்க சார் வாங்குறாங்க? நீங்கள் கார்பரேட்டில் தானே வாங்குவீங்க.
Because corporates can um, build big showrooms இல்லைங்களா?
ம் இல்ல, விலையே சொல்றேன்.
இப்போ இந்த ஷர்ட்டு, இப்போ நீங்கள் ஒரு
விலையே வந்து அடக்க விலையே வந்து முதல்ல ஒரு வித்தியாசம் இருந்தது.
ஆ அதுதான் மேடம். ஆ ஆ
கார்பரேட்டுக்கும் எங்களுக்கும் ஒரு முப்பது சதவீத டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு for the same product, same quality, same product நாங்களும் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
கம்ப்ரெஸரே எடுத்துக்கோங்களேன், பெரிய ஒரு எல்ஜி மாதிரி ஒரு பெரிய நிறுவனம், அவங்க வந்து ஒரு ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னா அவங்களுக்கும் அதே போல் நாங்கள் பண்ணுற குவாலிட்டி அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுக்கு தேர்ட்டி பர்சன்ட் வித்தியாசம் இருந்துச்சு ரேட்டு.
ம் ம்
ஏன்னா வேட் ரெஜிமில் ஃபைவ் பர்சன்ட், இப்போ எயிட்டீன் பர்சன்ட்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்சஸ் கூட சேர்ந்து அந்த முப்பது பர்சன்ட்டை வந்து நம்ம வந்து அடிச்சிருச்சு.
ம்
இப்போ எங்களுக்கு வந்து எல்லாருமே நான் கார்பரேட் மாதிரி நாங்களும் வந்து காம்பீட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
கார்ப்பரேட் அளவுக்கு லாபம் ஆ அதை தான் சொல்ல வரேன்.
அவங்க விளம்பரம் பண்ணுவாங்க, டீலர்ஸ் வைப்பாங்க, இது மாதிரிலாம் நாங்கள் வைக்க முடியாது இல்லைங்களா?
ஆ
செலவு ஜாஸ்தி ஆகும்ல, எங்களால் முடியறது இல்லை.
ம் ஸோ இந்த ஸ்லாபே தப்பு. நீங்கள்
திடீர்னு உங்க உங்க ஒரு நீங்க நடந்துட்டு இருக்கும்போது உங்க கார்பெட்டை வந்து இழுத்து விட்டா எப்படி தடுக்கு விழுவீங்களோ அதை போலதான் நாங்களும் வந்து விழுந்தோம். அதுல இருந்து இன்னும் மீளவே இல்லை.
அதாவது ஒரு பெரிய வருஷத்துக்கு பல கோடி ரூபாய் அட்வான்ஸ் டாக்ஸ் கட்டுற ஒரு நிறுவனத்தையும் எம்எஸ்எம்இல ஒரு கொஞ்சமாக பண்ணுறவங்களையும் ஈக்குவேட் பண்ணி ரெண்டு பேரும் ஒரே வரியை கட்டுங்கன்ட்டாங்க.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமா ஆமா,
இது ஒரு ஒரு நான் லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு இதை சொல்லலாம் இல்லைங்களா?
எஸ் எஸ். கேட்டா ஆமா you have to become competitive அப்படிங்கிறாங்க.
ஒரு ஒரு கோடியில் முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ணுறவனும் முந்நூறு கோடியில் முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ணுறவனும் எப்படி காம்பீட் கம்பீட் பண்ண முடியும்?
ஆ ஆ இந்த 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 அடிப்படையும் கூட ஆட்சியாளருக்கு தெரியலன்னா நம்ம என்னங்க சார் பண்றது?
Very sad madam. இது போக வந்து இந்த இந்த கோவிட் சொன்னீங்க நீங்கள், இது போக வந்து இந்த கொங்கு பகுதியில் ப்ளீஸ் சொல்லுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்லை, கோவிட் அப்போ எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ வந்து கோவிட் அப்போ ரொம்ப சிரமப்பட்டு கேட்டாங்க, நிறைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க. பம்ப்ஸை வந்து எசென்ஷியல் ஐட்டம்ஸ், எசென்ஷியல், ஏன்னா எசென்ஷியல் தான், தண்ணி எடுக்கணும், விவசாயம் கெட்டு போயிடும், பயிர் காஞ்சிரும், இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி பம்ப் அசோசியேஷன்ஸ் எல்லாம் வந்து தயவுசெய்து அது வந்து எசென்ஷியல் கமாடிட்டிஸில் சேர்த்திருங்க, எசென்ஷியல் ஐட்டமில் சேர்த்திருங்க அப்படின்னா அதுக்கும் கூட இந்த அரசு வந்து மேலே வந்து கண்டுக்கவே இல்லைங்க.
ம் ம் தண்ணீர்.
இங்கே local representatives, local M L A, local மற்ற தலைவர்கள்ட்ட கொடுத்து எவ்வளோ தடவை ரெப்ரசன்டேஷன் கொடுத்து கெஞ்சி பார்த்துட்டாங்க. அப்போ வந்து அது வரல. அப்போ அதில் வந்து சேல்ஸ் பாதிச்சு, எங்களுக்கும் சேல்ஸ் பாதிச்சது, உற்பத்தி பாதிச்சது, விவசாயிகளும் பாதிக்கப்பட்டாங்க.
ம்
ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பாதிப்புக்குள்ளாயிருச்சு.
ம்
ஒரு ஒரு ஐடி கார்டு கொடுத்து சரி நீங்கள் ஓட்டிக்கங்க, அவங்கவுங்க ஒரு லிமிட்டடாக தான் ஓட்டுவாங்க. அப்போ க கொரோனா காலத்தில் கம்மி தானே, அதையும் கூட இந்த அரசு வந்து கொடுக்கல.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி எதுக்குமே வந்து ஒரு ரெஸ்பான்ஸே இருக்கிறது இல்லை.
மேடம், இப்போது இந்த இங்கே coming back to the state, இங்கே வந்து இந்த D M K government வந்த பிறகு more than fifty two percent power tariff hike and this permanent சார்ஜஸ்னு ஒன்று போட்டு, நான் நான் ஃபேக்ட்ரியை ஓட்டுனாலும் ஓட்டலைனாலும், கரண்ட்டை யூஸ் பண்ணாலும் பண்ணலனாலும், மாதம் மாதம் நான் ஒன்ஸ் கனெக்ஷன் எடுத்துட்டேன்னா இந்த ஒரு அமௌண்ட்டை கட்டணும் அப்படின்ட்டு இருக்குது. நான் நிறைய இந்த மட்ட மில்லு இதெல்லாம் போய் பார்த்தப்போ எனக்கு இது தெரிய வந்தது. இந்த பவர் டாரிஃப் ஹைக்கு எந்த வகையில் உங்களை பாதிச்சது, உங்களை போல மற்ற தொழில் முனைவர்கள் எந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளானார்கள்ன்றது கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
சார், பவர் டேரிஃப் ஹைக்னால ஒரு கொஞ்சம் ஒரு அடுத்த லெவலில் இருக்கிற, எங்களை விட ஒரு அடுத்த லெவலில் இருக்கிற இண்டஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறான் அப்படிங்கிற ஒரு மில்லு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பாதிப்பு.
ம்
ஒரு டெக்ஸ்டைல் மில்ஸ் அந்த மாதிரி டெக்ஸ்டைல் மில்ஸ் எல்லாம் நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி பல பிரச்சனைகள், மூல மூலப்பொருட்கள் பிரச்சனை, காட்டன் பிரச்ச ரேட்டு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது வந்து பெரிய ஒரு பேர்டனாக வந்து அமர்ந்துருச்சு.
ம்
ஆனால் நாங்கள் கேட்குறது அத்தனையும், நாங்கள் கேட்குற அத்தனை கோரிக்கைகளுக்கும் சேர்த்து அரசுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி அளவு தான் இழப்பு ஏற்படும்.
ம் பெரிய லாஸ்ன்னு சொல்ல முடியாது.
ஆ சொல்ல முடியாது. நீங்கள் லேடிஸ்க்கு கொடுத்துருக்கீங்க இவ்வளோ, ஒரு தொழில் முனைவோருக்கு அப்போ இது ஒரு பெரிய அமௌண்ட்டே இல்லைங்க சார்.
ம்
ஏன்னா நம்ம வந்து நாற்பத்தெட்டாயிரம் கோடி டேக்ஸ் நம்ம ஜென்ரேஷன் தமிழ்நாட்டிலேருந்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி கட்டும்போது இது வந்து ஆ ஆனால் அதுக்கு வந்து ஒரு மனசு இல்லை, அதிகாரிகளுக்கு ஒரு எடுத்து சொல்லி பண்ணுறதுக்கு இது இல்லை, பொலிட்டிஷியன்ஸ்க்கு புரிதல் இல்லை, க நம்ம சொல்றது காது கொடுத்து கேட்கறது இல்லை.
சொல்கிறது ரொம்ப valid point. Two thousand is pittance. புரிதல் இல்லை,
ஒரு டீப்பா இந்த மாதிரி இப்போ நாங்கெல்லாம் எங்களோட வேலை இல்லைங்க, உனக்கு இவ்வளோ டேக்ஸ் வருது, நீ இவ்வளோ கொடுக்கலாம், உனக்கு நாங்கள் கேட்கறது ரெண்டாயிரம் கோடி தான், இதெல்லாம் it is not அவர் ஜாபுங்க சார். அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்க கூடி சேர்ந்து சரி ஓகே, ஆமாம் சரி ஓகே கொடுக்கலாம், மைக்ரோ செக்டர் வளரட்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த ஒரு ஸ்பேஸும் கூட எங்களுக்கு இல்லை.
பாலிசி ஃப்ரேம் பண்ணோம்.
அப்போ எப்படி இது இப்போ என்னால் சர்வை பண்ண முடியும் அப்படின்னா, நான் வந்து ஒரு தோட்டம் வச்சுருப்பேன், ஒரு ஏதோ ரெண்டல் வருமானம் வரும், அந்த மாதிரி நாங்கள் ஏதோ ஒன்று போட்டு மேனேஜ் பண்ணுறோம். அப்போ ஒன்றுமே இல்லாமல் தொழிலிருந்து பணத்தை எடுத்து தொழிலையே இன்வெஸ்ட் பண்ணுறவன் அப்போ அவன் எங்கே போவானுங்க?
மேடம், நீங்கள் சொன்னது ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கீங்க. But this what you're about to tell maybe unpopular, but நம்ம இதை பேசித்தான் ஆகணும். நான் அதை ஓப்பனாக பேசிடலாம்.
இல்லை, இந்த மாதிரி பேசுறதுக்கு உங்களுக்கு முதல் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம்
யாருமே எவ்வளோ வாட்டி எட்டு கட்ட போராட்டம் பண்ணியாச்சு. எம்எல்ஏஸ்க்கு மெயில் அனுப்புறது, முதலமைச்சருக்கு இது லெட்டர் அனுப்புறது.
முதலமைச்சர் உங்களுக்கு ஃபோன் வந்துச்சா நீங்கள் நலமான்னு?
இல்லை எனக்கு ஸோ இந்த மாதிரி எட்டு கட்ட போராட்டம், தொடர் சங்கிலி போராட்டம், அப்புறம் உண்ணாவிரதம், இந்த மாதிரி எட்டு கட்ட போராட்டம் பண்ணியும் கூட இன்னி வரைக்கும் ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லைங்க சார்.
நீங்கள் ரொம்ப குரூஷியலான ஒரு பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கீங்க மேடம். நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கேட்கக்கூடிய இந்த குறை இந்த சலுகையை அரசு செய்து கொடுத்தால் அதிகபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கோடி இழப்பு அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம்
அட் the same time உரிமை தொகை என்ற பெயரில் ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடியை இந்த அரசு செலவழிக்குது.
ம்
அவங்க அதை உரிமை தொகைன்னு சொல்கிறாங்க. In principle I am against it. அதை வந்து அதிமுக ஆட்சியில் கொடுத்த கறவை மாடுகளாக கொடுக்கலாம், வேறு மாதிரி கொடுக்கறதுல எனக்கு ஏன்னா கவர்மெண்ட்டுக்கும் அந்த பாலை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அது பலனளிக்குது.
ம். பாலே கம்மியாகி போச்சுங்க சார். ம்.
அதுதான் மேடம், கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் லிட்டர்லேருந்து முப்பத்தி மூணாக ஆயிடுச்சு. பால்லாம் திருட ஆரம்பிச்சிட்டாங்களே, முப்பது எம்எல்லாம் பால் ஆவின் பாக்கெட்டில் குறைவுன்றதெல்லாம் செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு எல்லாருக்குமே கஷ்டம் தானே.
விவசாயிகளுக்கும் கஷ்டம் தாங்க, அவங்களுக்கும் கஷ்டம்.
இதனால நான் உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன், இது மாதிரியான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை விட நீங்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கும் அதிகமாக அரசுக்கு வரி வருவாயை ஏற்படுத்தி தருகிறீர்கள்.
ஆமாங்க. ம்.
இந்த வரி வருவாயை ஈட்டித் தரக்கூடிய இந்த தொழில் முனைவோர் குறைந்தபட்சம் ஒரு சின்ன சலுகையை ரெண்டாயிரம் கோடிக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி ரெவென்யூ ஈட்டி தரவங்களோட இந்த கோரிக்கையை அரசு பரிசீலிக்கவில்லை. மாறாக பாப்புலர் ஸ்கீமு அப்படின்ற காரணத்துக்காக ஒரு பன்னெண்டாயிரம் கோடியை கொண்டு போய் அரசு வீணாக செலவழிக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கலாமா?
கரெக்டுங்க, அப்படிதான் கரெக்டு தான்.
ம் ம்
ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொழில்துறை வந்து பிரிஞ்சிருக்கு.
ம்
பிரிஞ்சிருக்குன்னா பெரியவங்க வந்து ஏதாவது சொல்றதுக்கே அச்சப்படுறாங்க.
ம்
ஸோ இந்த சின்னவங்களுக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லை.
ம்
எடுத்து சொல்லி வாங்கி தர்றதுக்கு அந்த மாதிரி ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர் இல்லைங்க.
ஒரு பெரிய டிவிஷன் இருக்குது அதில்.
ஆமாம் ஆமாம், எம்எஸ் அவங்களும் எம்எஸ்எம்இ தான்.
எம்எஸ்எம்இ ஒரு பக்கம், கொஞ்சம் பெரிய இண்டஸ்ட்ரி ஒரு பக்கம்.
இப்போ பெரும் பெரிய அசோசியேஷனும் எம்எஸ்எம்இஸ் நிறைய இருக்காங்க.
ஆ ம்
அவங்க அவங்க வந்து அரசு கிட்ட இருந்து வேற ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. அதனால அவங்களால ஜாஸ்தி பேச முடியறது இல்ல, ஒரு கன்சிஸ்டண்டா ஃபாலோ பண்ண முடியறது இல்லை.
ம்
இப்போ நாங்க வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல நானூத்தி நாற்பது அசோசியேஷன்ஸ் எல்லாம் ஒன்று கூடி இருக்கோம் இதுக்காக.
ம்
ஒன்று கூடி தான் இப்போ இந்த எட்டு கட்ட போராட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. போய் பார்த்துருக்காங்க, முதலமைச்சர் கூட பார்த்துருக்காங்க.
ம் What was the promise they got when they met the C M?
promise வந்து பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆக போகுதுங்க.
இந்த போராட்டங்கள்லாம் ஆரம்பிச்சு
ஒரு வருஷத்துல பார்க்குறேன் பார்க்குறேன்னு தான் சொல்றாங்களே ஒழிஞ்சு இப்போ எங்களுக்கு இது வேலை இல்லை. நாங்கள் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதா இந்த ஒவ்வொருத்தர் பின்னாடியா அதிகாரிகள் பின்னாடி போகணும், அமைச்சர் பின்னாடி போகணும், லோக்கல் அமைச்சர் பின்னாடி போகணும், லோக்கல் எம்எல்ஏ பின்னாடி போகணும். இதெல்லாம் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகி இருக்குங்க.
அவர்கள் உங்களிடம் வந்து இதை கேட்கணும் இல்லைங்களா?
ஆமா ஆமா, அவங்களோட டியூட்டி.
அவங்க உங்ககிட்ட வந்து உங்களுக்கு என்ன கிரீவன்ஸ்ன்னு
ஆனா அவங்க டியூட்டி பாக்குற சரியாக பார்க்கல அப்படிங்கறத வருத்தம். ஏன்னா இது வந்து இவ்வளோ பேருக்கு நம்ம எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறோம், இவ்வளோ லார்ஜஸ்ட் செக்டரு, இது வந்து அழி அழிஞ்சிட்டு இருக்கிறது வந்து நீங்க கண் கூட பார்த்துட்டு இதுக்கு ஆக்ஷன் எடுக்காம பின்ன என்ன, எல்லாரும் அழிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வந்து என்ன பிறகு?
எலெக்ட் ம் புரி சொல்லுங்க. ம் What is the point?
ஆமாங்க, எப்போ வந்து ஆக்ஷன் எடுப்பேன், எப்போவோ கொடுப்பேன், எப்போ கொடுப்பீங்க அது யாருக்கும் தெரியல. இது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப வருத்தமா சொல்றேங்க சார் நான். இது ரொம்ப இது வந்து பாருங்க, இப்போ நான் நார்த் இந்தியன் ஒர்க்கர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க.
புரியுதுங்க மேடம், I understand your grievance. ம்
அனுப்பிச்சிட்டு இப்போ ஒரு மில்லுல பார்த்தீங்கன்னா, ஒரு பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு மில்லுல அவங்க வந்து உள்ள ஒர்க்கர்ஸ் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவனை வெளியும் அனுப்ப முடியாது, நூல் விலை வந்து கொடுக்குற மாதிரி இல்லை, ஸ்டாக் ஆயிடுச்சு.
ம்
ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்கு தொழிலை பாதிக்கக்கூடிய அம்சங்கள்.
ம்
அதுல இந்த மாதிரி போட்டு ஒருத்தன் வந்து தாங்குறான் அப்படிங்கிறதுக்காக அவன் மேல போட்டு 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 பேர்டன் ஏத்திட்டே இருந்தா எவ்வளவு நாளைக்கு இது நீடிக்கும் அப்படிங்கிறது எங்க ஆளுங்களே வந்து முழிச்சுக்கணும். இதுக்கு இந்த ஃபேக்ட்டுக்கு வந்து இப்போ வந்து வீட்டுல நகையை வச்சு நம்ம பண்றோம், இல்ல ஏதாவது சேவிங்ஸை கொண்டு வந்து போட்டு தாக்கு பிடிக்கிறோம்.
ம் ம்
நீ கிரிக்கெட் விளையாடுனா என்ன, அவனுக்கு சம்பளம் கொடுத்து வித்து சம்பளம் தான் அவன் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கான், சரிங்களா? அப்போ விட்டா போயிடுவான்.
போயிடுவான், விட்டா போயிடுவான்.
மறுபடியும் புதுசா வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி எல்லாமே இது வரைக்கும் நாங்க ட்ரெயின் பண்ண அத்தனை எம்ப்ளாயீஸ் நாங்க ட்ரெயின் பண்ணது தான். ஒரு மோட்டர் ஃபிட்டர்னு எடுத்துக்கோங்க, ஒரு கம்ப்ரெசர் ஃபிட்டரு இல்லை வைண்டரு எல்லாருமே நம்ம தாங்க சார் ட்ரெயின் பண்றோம். எங்களுக்குள்ள இந்த கம்பெனில இருந்து அடுத்த கம்பெனிக்கு போவோம், அது வேற விஷயம். ஆனா ட்ரெயின் பண்றது பூரா நாங்க தானே. கவர்மெண்ட்டை எந்த இதுவுமே நாங்க யார் கால்லயும் இது வரைக்கும் நின்னதில்லை. நாங்க வந்து சுயமா வந்தவங்க, கோயம்புத்தூர்காரங்க வந்து சுயமா வந்தவங்க. நாட்டினுடைய முதல் மோட்டார் இங்கதான் பண்ணியிருக்கோம், நம்ம இங்கதான் உற்பத்தி பண்ணியிருக்கோம். நாடு முழுக்க நம்ம மோட்டர் தான் தண்ணி எடுத்துட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செக்டாரை நீங்க வந்து இப்படி போட்டு பாடாப்படுத்தலாமா சொல்லுங்க?
I feel really bad madam. என்னென்னா, எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த நேர்காணல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளவு சிக்கல் இதில் இந்த செக்டாரில் இருக்குது அப்படின்றது எனக்கும் தெரியல, பலருக்கும் தெரியவில்லை.
தெரியலைங்க. ஆமாங்க சார்.
இது சரியாக ஆகலாமல் கொலாப்ஸ் ஆச்சுன்னா பலர் வேலையை இழப்பார்கள்.
சார் இப்போ இந்த இவங்க ஜவுளித்துறை எடுத்துக்கோங்க, அந்த பவர்லூம் அவங்க அவங்களும் ஜிஎஸ்டில இருந்து ரெண்டாயிரம் கோடி எங்களுக்கு வரணும், இன்புட்டு இந்த டாக்ஸ் ரிபேட்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதுக்கு அவங்க எங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு அப்பள மேனுஃபேக்சரர்ஸ் அவங்கெல்லாம் எங்க கூட ஜாயின் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்பளம் தயாரிக்கிறவங்க அவங்களுக்கு அவங்க புரிஞ்சு இந்த பிரச்சனை அவங்க போய் எயிட்டீன் பர்சன்ட் இதுல டுவெல் டுவெல்வோ எயிட்டீனோ போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
பட்டாசு எடுத்துக்கோங்க, அது அது என்ன, அது அதே ஒரு குடிசை தொழில், தீப்பெட்டி இதெல்லாம் வந்து விட்டுட்டு போ. எத்தனை ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த ஜிஎஸ்டி இப்போ இன்னி வரைக்கும் நீங்க அதுக்கு ஒரு ரிவிஷன் கொடுக்க மாட்டீங்களா?
ம் ம்
இதுக்கெல்லாம் ஒரு ரிஃபார்ம்ஸ் கமிட்டி வச்சு இண்டஸ்ட்ரிக்காரனை வச்சு பேசணுங்க சார்.
ம்
யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, இது வந்து வந்ததுலேருந்து இவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க இருக்காங்க, ஒன்றுமே நடக்கலைங்களே.
ம்
இன்னி வரைக்கும் புலம்பிட்டே இருந்தா தொழில் பண்ற ஒரு மனநிலையிலேயே எல்லாம் விட்டுட்டாங்க சார். வேற ஏதாவது பார்த்துக்கலாம்.
ஒரு ஒரு மாதிரி ஒரு டிஜெக்டடு மூடுக்கு வந்துட்டாங்க.
டிஜெக்டட் தாங்க. ஆமாங்க,
ஏன்னா தொடர் கோரிக்கைகள் போய் கொடுத்தாச்சு, எங்குமே யாரும் சரி செய்யப்பததாக இல்லை.
ஆமா ஆமா ஆமாங்க.
சரி மேடம், இப்போ இன்றைக்கி எலெக்ஷன் வந்துருச்சு மேடம். நான் குறிப்பாக இங்கே வந்து உங்களை சந்திக்கிறதுக்கான காரணம், நீங்கள் இந்த அரசிடம் யார் வேணாலும் வேட்பாளர்கள் வரட்டும், என்ன எதிர்பார்க்கிறீர்கள், என்ன செய்யணும் உங்களுக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
முதல்ல இந்த மாதிரி உட்காந்து பேசணும் சார்.
பிரில்லியன்ட். மேலே
முதல்ல ஒரு கேட்கணும், கேட்கக்கூடிய பொறுமையும் ஒரு நிதானமும் இருக்கணும். இவங்க வந்து சின்னவங்க தானே, முதல்ல அவங்கள போய் டாக்ஸ் கட்ட சொல்லுங்கன்னு ஒரு பெரிய ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கு. ஸோ டாக்ஸ் கட்ட சொல்லணும் அப்படின்னா நீ வந்து அது எளிதாக்குனா தானே அவங்க எல்லாருமே டாக்ஸ் நெட்டுக்குள்ள வருவாங்க.
ஆமாம்.
நீங்க வந்து பெரியவங்களுக்கான இதுவே போ பாலிசிஸே ஃப்ரேம் பண்ணிட்டு இருந்தா சின்னவங்க எப்போ, நாங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள். நீங்கள் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ரூம்ல வந்து ஒரு லேத்து ரெண்டு லேத்து இருந்தாலும் அதுல வந்து ஒரு பத்து குடும்பங்கள் பிழைக்கும்.
வாழ்வாதாரம் வந்து நாங்கள் கொடுப்போம். அவனை வந்து நீங்கள் ஒதுக்கக்கூடாது. அவங்க வந்து இந்த செக்டர் வந்து சின்னவங்க, டாக்ஸ் நெட்ல வருது. Indian economy itself is both formal and informal தாங்க சார்.
Informal, yes.
அப்புறம் ஏங்க சார் சின்னவங்களை வந்து ஒதுக்குறாங்க?
இந்த பவர் டாரிஃப்
அவங்க இன்ஃபார்மல்லேருந்து ஃபார்மலுக்கு கொண்டு வரக்கூடிய வழிமுறைகள் தான் அரசு எடுக்கணும்.
ம் ம்.
அதை விட்டுட்டு அவங்க டாக்ஸே கட்டுறது இல்லை, அவங்கள வந்து விடுங்க, அவங்கள ஒரு